அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நண்பர்களே, செப்டம்பர் 17க்குள் நிச்சயம் இது நடக்கும். இதை செய்தால்தான் உங்களால் தப்பிக்கவே முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களும் கஷ்டங்களும் நேரிட இருக்கிறது. இதனால் வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கையவா நம்ம வாழ்ந்திருக்கோம்ன்ற ஒரு எண்ணங்களிலிருந்து தப்பிப்பதற்கும் இன்னும் கொடுமையான வாழ்க்கைக்குள் செல்வதற்குமான வாய்ப்புகள் இருக்கிறது. மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையின் கிரக அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். செவ்வாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். செவ்வாய் பகவான் எப்போதும் உங்கள் மேல் கண் வைத்துக் கொண்டுதான் இருப்பார். ஆனா என்ன அப்படின்னா, முருகனுடைய கடவுள் இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில திருவிளையாடல்கள் என்பது முருகப்பெருமான் எப்போதும் செய்து கொண்டிருப்பார். அவருடைய திருவிளையாடல்களை நீங்கள் விளையாடும் பொழுது, அவருடைய நேரத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது கஷ்டங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். ஆனா என்றும் கைவிட மாட்டார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானை வேண்டி வணங்கி இருப்பவருடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகள் நடக்கும். மேஷத்தின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் முடிய வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. இது நாள் வரைக்கும் மேஷ ராசியில சொல்ல முடியாத துன்பங்கள் இருந்திருக்கும். சரிங்களா? முக்கியமா சொல்லணும்னா மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு முன்னுக்கு வந்துடணும். முக்கியமா மற்றவர்களிடம், குடும்பத்தார்கள், உறவினர்களிடம், முன்னோர்கள் எல்லாமே தன்னை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. இந்த ஒரு வாழ்க்கையை ஏண்டான்ற நினைப்பில் நம்மை தள்ள தனியாக தட்டளிக்க விட்டிருப்பார்கள். நமக்கு உதவி தேவைப்படும் போது, நம்முடைய உயிருக்கும் நம்முடைய குடும்பத்தால் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அவசரமாக உதவி பணம் தேவைப்படும் பொழுது நம்ம இலக்காரணமாக பேசி பணத்தை தராமல் மறுத்திருப்பார்கள். அனைத்து விதமான கஷ்டங்களையும் சந்தித்திருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேச ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்கள் ரொம்ப எல்லாருமே பார்த்தீங்கன்னா எளிமையாக நடத்துவாங்க. அப்படித்தாம்பா இப்படித்தாம்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க மேஷத்தை. என்னதான் மேஷத்தை இவ்வளவுக்கு அசிங்கப்படுத்தினாலும் மேஷத்தினுடைய காலங்கள் வரும் வரைக்கும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. அமைதியாக தான் இருக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, ஒரு சில வருடங்களாகவே தொடர்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களையே நீங்க சந்தித்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தோணலாம், மேசராசியில தான் இவ்வளவு கஷ்டம், நம்ம மேசராசியில பிறந்ததே தவறென்றும் மேசராசியில் பிறக்கவே கூடாது என்பதும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கும். உண்மையை சொல்லணும்னா மேசத்தில் கஷ்டங்கள் என்பது இருக்கும். ஆனா ஒரு சில நேரங்கள்ல சந்தோஷம் உங்களை தேடி வரும், உங்களுக்கான அனுகிரகமும் கிடைக்கும். எல்லாரும் மேசத்தை எப்பவுமே குறிவைத்திருப்பார்கள். உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல, அது முக்கியமா சொல்லணும்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் எல்லோரும் உங்களை குறிவைத்து உங்களை எப்படியாச்சும் பழி வாங்கணும், உங்களை டார்கெட் பண்ணி இந்த வேலையை இருந்து தூக்கணும், உங்களுக்கு பதவி உயர்வு வந்துருச்சுன்னா அதை எப்படியாவது பறிக்கணும், நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களை சுத்தி அதிகமா இருப்பாங்க.
இருப்பாங்க. மேசராசியில ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா 10ல ஒரு ஆள் 2 ஆள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்தோஷத்திற்காகவும் நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே உங்க கூட இருப்பாங்க. ஆனா எல்லோரும் இருப்பாங்களா கேட்டீங்கன்னா கிடையாது. முக்கியமா சொல்லணும்னா மேசத்தின் ராசின்னு இருக்கக்கூடிய குடும்பத்தார்களே, அதாவது இப்ப அவங்க பையனா இருக்காங்க இல்லை போது அப்பா அம்மா அம்மா இருக்காங்க போது அவங்களுடைய குடும்பத்தார்களே அவங்களை எப்படியாவது பார்த்தீங்கன்னா குறைச்சி பேசணும், அவங்கள உயர்த்தி வரக்கூடாது, நம்மளோட பெருசா வந்துடக்கூடாதுன்ற எண்ணத்துல நிறைய இருப்பாங்க. முக்கியமா உங்கள் முன்பு உங்களை உயர்த்தி பேசுவதும் மற்றவர்கள் முன்பு சென்று உங்களை தாழ்த்தி பேசுவதும் என்றும் உங்களுக்கு நெருக்கமான நபர்களே உங்ககிட்ட அப்படிதான் பழகிட்டு இருப்பாங்க. நிறைய ஏமாறக்கூடிய நபர்களாக இந்த மேசராசிக்காரர்கள் இருப்பார்கள். யார் என்ன சொன்னாலும் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னு யார் எந்த ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது டக்குன்னு நம்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் யாரும் நம்ம கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க, இவங்க மேல நமக்கு நிறைய நம்பிக்கை வச்சிருக்கோம், இவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்கன்ற ஒரு எண்ணமும் ஒரு சிந்தனையும் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அதனால அவங்க நமக்கு உண்மையா தான் இருப்பாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா மேசராசினுடைய இந்த ஏலாண்மை காரணமே வைத்துக்கொண்டு பல நபர்கள் இந்த மேசராசிக்காரர்களை முற்றிலுமாக ஏமாற்றி தனக்கு தேவையானதை எடுத்துக்கொள்வார்கள். அது பணமாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு சொத்து சுகம் அந்த மாதிரி விஷயங்களா இருக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய மேசராசி நிறைய நபர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே தன்னுடைய குடும்பத்தார்களே தங்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை எப்படியாவது பறிக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான முயற்சிகள் திட்டங்களை தீட்டி எளிமையில் பறித்துக் கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நிறைய மேசராசிக்காரர்கள் சொல்ல விஷயம், நீங்க ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, எங்களால் அதை செய்ய முடியாம போயிடுச்சு, அதை இருந்து எப்படி வெளியே வர முடியும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. அதற்கான காலம் வரும்போது உங்களுக்கு அதுக்கடுத்து பதிவுகள் வரும். ஆனா இனி இந்த செப்டம்பர் 17க்குள்ள இன்னும் நடக்க போகுது என்பதை பார்க்கலாமா? அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மேச ராசியில் இனி வரக்கூடிய, அதாவது செப்டம்பர் 17க்குள்ள என்னென்ன நடக்கும் அப்படின்றதா தெரிஞ்சுக்கோங்க. இந்த செப்டம்பர் 17ங்கிறது பௌர்ணமியை வைத்து வரக்கூடிய நாள். அதாவது பௌர்ணமி என்பது அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடியது.
நம்முடைய
பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்தை
நாளாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட நாளுக்குள்ள நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், இதற்கு பரிகாரங்கள் என்ன செய்யணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ற போது.
கிடைக்கக்கூடிய முக்கியமான தினம் இனி இந்த செப்டம்பர் 17க்குள்ள என்ன நடக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். இதற்கு பரிகாரமும் இருக்கிறது. இதை செஞ்சா இதுல இருந்து தப்பிக்க முடியும். அதாவது உங்களுடைய நண்பர்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடியவங்க தொழில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு துரோகம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், முதல் விஷயம். இரண்டாவதாக, நீங்க எந்த இடத்துக்கு வெளியே சென்றாலும் சரி, வீண் அலைச்சல்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த அலைச்சல்களால உங்களுடைய மன பிரச்சனைகளும் உடம்பிற்கான நோய் வியாதி பிரச்சனைகளும் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதனால வெளியே செல்வதற்கான அலைச்சல்களை தவிர்த்துக்கணும். அப்படியே வெளியே சென்றாலும் நீங்கள் உங்களுடைய செல்லக்கூடிய வாகனங்கள்ல செல்லும் பொழுதும் சரி, எந்த ஒரு இடத்துல இருந்து எந்த ஒரு இடத்துக்கு செல்லும் போது சரி கவனமாக செல்ல வேண்டும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில சங்கடங்கள், முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய உடம்புகள்ல காயங்கள் ஏற்படுவதற்கான நேரமாக இருப்பதால் கொஞ்சம் உடல்நிலையை கவனித்தில் கொள்வது சிறந்ததாக இருக்கும். அதை அடுத்து நான்காவதாக உங்களுடைய குடும்பத்தார்களை உங்களை இழிவாக பேசிக் கொண்டிருந்த நபர்கள் இப்போது உங்களை உயர்த்தி பேசி உங்களை மரியாதைகளாக செய்வதாக ஆக்கி உங்களிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை பறிப்பதற்கான நேரங்கள் வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கணவர்கள் மனைவியை அல்லது உங்களுடைய குழந்தைகளை பிரிப்பதற்காக, அதாவது பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா உங்ககிட்ட சொத்து இருக்கலாம், அந்த சொத்து தன் பக்கம் இழுக்கணுன்றதுக்காக உங்களுடைய குடும்பத்துக்குள்ள சண்டைகளை மூட்டிவிட்டு எப்படியாவது உங்களுடைய சொத்துக்களை பறிப்பதற்காக உங்களுடைய குழந்தைகளை இல்லை மனைவி இல்லை கணவரை பார்த்தீங்கன்னா உங்களிடம் பிரிச்சு தனக்கு ஏற்ற சூழ்நிலையை மாற்றிக்கொள்ளணும்னு பல விஷயங்கள் செய்வாங்க. புதுமுக நபர்கள் அறிமுகமாகி அவர்களும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தீமைகளை ஏற்படுத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு சில வாரங்கள்ல கஷ்டங்கள் நிறைந்து இருக்க போகிறது. சந்தோஷம் இல்லைங்களாங்க, ஒரு சந்தோஷமும் இதனால வரைக்கும் இல்லை, இப்போ அப்படித்தானே, இது எங்களுக்கே தெரியுமேன்ற எண்ணம் வரலாம். மகிழ்ச்சியான விஷயங்களும் வரப்போகிறதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தனித்துவமான இது நாள் வரைக்கும் ஒரு விஷயத்தை தொடங்கணும், தொழில் தொடங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வீட்டு மனை வாங்குவது, வீடு கட்டுவதற்கான நேரமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க வெளியூர் செல்லும் பொழுது உடலில் பிரச்சனைகள் வரும், இது போன்ற விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். ஆனா நீங்க அதையும் தாண்டி வெளியூர் சென்று விட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கானதாக இருக்கும். அதை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். செல்வ பிரச்சனை, கடன் பிரச்சனை இருப்பதன் மூலியமா அது அனைத்திற்கும் நீங்கும். உங்களுக்கு தேவையான செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில நன்மைகளும் ஒரு சில தீமைகளும் நடக்கத்தான் செய்யும். அதை நீங்கள் சரியான முறையில் கையாள வேண்டும். இதை எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கை ஏற்றி வர வேண்டும். அப்படி விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று நாழிக்கு நேரில் நீங்க குளிச்சு வந்தீங்க அப்படின்னா மேஷத்தினுடைய கஷ்டங்கள் தீரும், துன்பங்கள் விலகும், நன்மைகள் நடக்கும். முக்கியமா முருகப்பெருமானுடைய திருவடியால தான் நீங்க இப்ப இருந்திருக்கீங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. காத்திருந்து பாருங்க. கண்டிப்பா இந்த மேச ராசியின் முருகப்பெருமானுடைய அருங்கடகம் கிடைக்கும் போது வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளும் நன்மைகளும் கட்டாயம் இருக்கு. துன்பங்கள் நீங்குவதற்கு நீங்கள் கொஞ்சம் சிறிது காலம் காத்திருந்தால்தான் முடியும். அவசரப்படாதீங்க. நிறைய நபர்கள் அவசரப்படுறாங்க, எங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வருமா வருமா அப்படின்னு கேள்விகளை ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது அதற்கான இடைவெளிகளை நீங்கள் விடணும். தாமதங்கள் இருக்கலாம் செய்யும். ஆனா நீங்க அதை காத்திருக்க முடியாதுன்ற பட்சத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்க முடியாதுன்றதை நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு கண்டிப்பாக நல்லதா நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய காலங்கள் நெருங்கும் பொழுதும் மாறும் போதும் உங்களுக்கானது அனைத்தும் உங்களுக்கானதாகவே இருக்கும். நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.